சாமி ஏன் சாமி ஈக்குத?
போடுறா முட்டி போடுறா.
ஐயோ போட்டுரு சாமி.
கோயில வீந்து கும்பிடுறா.
இதான் கும்பிடுறேன் சாமி. சாமிலாம் சுத்தம் சுத்துமா? ஐயோ கட்டியா சாமி?
இழந்த நாட்டை ஓடி பார்த்தேன்.
சாமி
செல்லு உங்க நாடகமா தன்னா.
இழந்த நாட்டுல ஒரு குத்தம் இல்லே.
சாமி அப்புறம் என்ன சாமி குத்தம்? ஏன் சாமி ஈக்குத? வவுத்துல இருந்துச்சு குழந்தெல்லாம் ஒரு பக்கமா போச்சு சாமி.
எனக்கு காக்கா வளர்ப்புன்னு சொன்னவங்களுக்கு சூத்துல பீ வருதுடா.
அது காலையில.
ஏய், உன் ஊட்ட ஓடி பார்த்தேன்.
ஏமா ஆ சொல்லு சாமி. கூட்ட பாத்தீங்களா? ஐயோ அதான் சாமி வேணும், அதான் சாமி வேணும், அதான் சாமி வேணும், அதான் சாமி வேணும்.
வீந்து கும்பிடுறா கும்பிடுறா. நல்லா கீழே பார்த்து கும்பிடுறா.
கும்பிட்டு சாமி, நான் பார்த்து பார்த்து கும்பிட்டு சாமி.
முட்டி போடுறா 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 முட்டி போடுறா. நாளான்னு வேடிக்கை போடுறா.
சாமி நீ முட்டி போடுற மாதிரி பண்ண மாட்டேங்கிற சாமி.
உள்ள ஒரு குளிக்கிற இருந்த வரேன். ஏய்,
சொல்லு சாமி.
உன் வீட்டை ஓடி பார்த்தேன்.
ஆ ஆ சாமி
உன் ஏய் உன் வீட்டுல ஒரு குத்தம் உண்டு.
அப்படியே சாமி, எந்த குத்தமானாலும் சொல்லு சாமி. ஐயோ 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 சாமி, இரும்பு கொண்டாந்து கொடுத்த சாமி.
ஏய்,
புள்ள வர ஒரு ஒரு பக்கமா போச்சு சாமி.
அவன் ஆட ஆட புள்ள நழுவுதுடா.
சொல்லு சாமி, என்ன குத்த சாமி?
உன் வீட்டை ஒரு குத்தம் உண்டு.
என்ன குத்த சாமி?
உன் வீடு கோர விடுறா.
ஆமா சாமி, கூரை விடு.
மோட்டு வலையில ஒரு பத்தம் உண்டு.
ஆ உண்மை சாமி, உண்மை.
உண்மைன்னா உண்மைடா.
ஆ உண்மை சாமி, உண்மை சாமி, உண்மை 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 சாமி. ஆ சாமி,
நீ பொட்டி எடுத்துட்டு ஆட்டாட வர நேரம்
ஆமா சாமி.
உன் பொண்டாட்டி பஸ் ஸ்டாண்ட்ல வந்து உன்னை பசி ஏத்தி விடுறாளா இல்லையா?
ஆ விட்றா சாமி, விட்றா விட்றா விட்றா. ஐயோ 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 ஐயோ, புல்லாம் கைப்பிடி ஓடுது சாமி. புல்லெல்லாம் ஒரு பக்கம் போகுது சாமி.
ஏய்,
ஏன் சாமி?
பஸ் ஸ்டாண்ட்ல வந்து கையை ஏத்தி அனுப்பி விடுறாளா?
ஆ பஸ் ஏத்தி விட்டு போறான்.
போறாளா?
ஆ
என்ன சொல்றா?
என்ன சொல்றா? போயிட்டு வாங்க பார்த்து பத்திரமாங்கறா.
உன்னை சந்தோஷ முறையில அனுப்பி விடுறேன்னு நினைக்கிறியா?
அப்புறம் என்ன சாமி? அப்புறம்
ஏய்,
மாலெல்லாம் ஒரு பக்கம் போயிடுச்சு சாமி.
பிள்ளையா என்ன சாமி தொல்லையா?
உள்ள இல்லடா, உள்ளத்தாச்சா இருக்கிற
ஆ சொல்லு சாமி.
நான் ஐயூத்துறேன். ஏய், உன் பொண்டாட்டி கையை காட்டி உன்னை அனுப்பி விடுறாளா?
ஏ சாமி? ஆ அனுப்பிடுறா, டாடா கொடுத்து அனுப்பிடுறான்.
அது பாசம்னு நினைக்கிற.
அப்புறம் என்ன, என் பொண்டாட்டி என் மேல பாசமா இருக்கா சாமி?
ராமடி நீ இங்க ஆட்டாடுற,
ஆமா சாமி.
மத்தாளத்தை இங்க போடு போடுன்னு போடுற,
ஆமா சாமி.
உன் வீட்டை பூந்து எகுத்த வீட்டுக்காரன் போடு போடுன்னு போடுறான்டா.
நிஜமாலுமா சாமி?
இது உண்மைன்னா உண்மைன்னா பொய்யன பொய்யன.
ஐயோ நான் பாக்கல சாமி. ஐயோ ஐயோ ஐயோ, சாமி வந்தா இப்படி இப்படிதான் சாமி.
உன் பொண்டாட்டி எகுத்து வீட்டுக்காரனை மறந்து உன்னை கூட குடும்பம் பண்ணணும்னா நீ ராமடி ஆட்டாடி சம்பாதிக்கிற காசை
ஆ ஆ ஆமா சாமி, குடும்பம் பண்ணணும். ஆ சாமி, அவனை மறக்கணும்னா என்ன சாமி பண்ணணும்?
கீழே விழுந்து கும்பிடுறா கும்பிடுறா கும்பிடுறா, பார்த்து கும்பிடுறா.
ஐயோ ஐயோ கும்பிடுறேன் சாமி, கும்பிடுறேன் சாமி, கும்பிடுறேன் சாமி. சாமி இந்த மாதிரிலாம் காட்டினா நான் கும்பிட மாட்டேன் சாமி, ஓடி போடுவேன் சாமி.
ஏய், எகத்து வீட்டுக்காரன் உன் பொண்டாட்டியை மறக்கணும்னா
ஏ சாமி? ஆ என்ன பண்ணும்?
இங்க ஒருத்தன் உன் பொண்டாட்டி மேல ஆசை வச்சுட்டான்டா.
ஆறு ஆறு சாமி.
ஆட்டக்காரன் இல்ல, உன் பொண்டாட்டி மேல ஆசை வச்சுட்டான் ஒருத்தன்.
ஆ ஆறு சாமி.
இவனை தொழார் அங்காடி ஆசை வைக்கிறான்டா வைக்கிறான்டா.
ஐயோ சாமி, அவரு மறக்கிற மாதிரி ஆசை வர்ற மாதிரி பண்ணு சாமி.
உன் பொண்டாட்டிய எகுத்த வீட்டுக்காரன் மறக்கணும்னா
சொல்லு சாமி, அப்ப என்ன சாமி பண்ணா?
நான் கேக்குறத கொடுத்தா
எதை கேட்டாலும் கொடுக்குற சாமி. சொல்லு சாமி,
உன் பொண்டாட்டி மருந்து இருக்கு, அத்தை கிட்ட மருந்து வாங்கி தாரண்டா.
சொல்லு சாமி. என்ன சாமி?
ஏன்னா ஒண்ணு இல்ல, ஒரு ரெண்டு இல்ல, ஒரு அஞ்சு இல்ல, பத்து இல்ல.
சொல்லு சாமி, சொல்லு சாமி,
உம்
சொல்லு சாமி.
கழுப்பத்த கோயில்ல காட்டுறா, மணி ஆட்டுறா. உன் மணி ஆட்டாத, உன் மணி ஆட்டாதடா.
அப்புறம் சாமி
அங்காடி மணி ஆட்ட சொல்றான்.
ஏப்பா மணி ஆட்டுப்பா.
அப்பதான் என் சாமி கனமா வரும்.
ஆட்டு ஆட்டுப்பா, ஆட்டுதான் கட்டுறா சாமி.
கழுப்பத்தை கீழே வைடா, கீழே வைடா.
வயசு வயசு சாமி, வயசு சாமி. சொல்லு சாமி.
உன் பொண்டாட்டி மறக்கணும்னா
ஐயோ மறக்கணும் சாமி, சாமி மறக்கணும், என் பொண்டாட்டி மறக்கணும்.
எப்பா நீ கல்புரத்தை காட்டப்ப முன்ன சாமி மலை ஏறி போட்டு.
ஐயோ எந்த காட்டு.
நியாயப்பட்ட குடும்பம்டா.
ஆமா சாமி, நான் ஏழை சாமி, பாவம்.
மேல காட்டாத, கீழே காட்டுறா.
சொல்லு சாமி. சாமி
ஒண்ணு இல்லடா, ஒன்னு கேட்கல, ரெண்டு கேட்கல, அஞ்சு கேட்கல, பத்து கேட்கல, ஒரு நூறு கேட்கல, இருநூறு கேட்கல.
ஆ என்ன வேணும் சாமி? பத்து கேட்கல. அப்புறம் என்ன சாமி?
கஷ்டக்கார பிள்ளை, கஷ்டக்கார பிள்ளை.
உன் கையில உள்ளது, உன் கையில உள்ளது,
ஆ ஆ நான் கஷ்டக்காரன் சாமி, பார்த்து சொல்லு சாமி.
உன் கையில உள்ளது ஒரு ஆயிரத்தி ஒன்னே கால் ரூபா தச்சனை.
ஆ ஆயிரத்தி ஒன்னே காலு வச்சிடறேன் சாமி, மறக்கணும்.
ஆ கூப்பட்ட கொலசை ரெண்டு, ஏழை இருபத்தஞ்சு எலுமிச்சம்பழம், முப்பத்தி மூணு தேங்காய், ஒரு மூ ஒரு மூட்டை பொரி, ஒரு மூட்டை பொட்டுக்கல்ல, ஏழை மஞ்சள் புடவை ஒன்று, உள்பாவோட ஒன்று, பாடி ஒன்று, ஜாக்கெட்டு ஒன்று.
ரெண்டு. ஆ ஆ ஆ எது? ஆ ஆ வியாபாரம் பண்ணுறது சாமி. ஆ ஆ ஆ ஆ யாரு உங்க ஆயாளுக்கா சாமி?
ஏய் ஊனு கேட்டா
ஆ சொல்லு சாமி.
ஊனு கேடு
மூணு தான் சாமி கேட்குறேன்.
கொண்டாந்து கொடுத்து கூவப்பட்ட கொலை முச்சந்தி பாயில அறு முச்சந்தி பாயில அறுத்து கோட்டுக்காக கொடுத்து உன் பொண்டாட்டி எகுத்து வீட்டுக்காரனை மறக்கணும்னா ஆட்டை அறுத்த விட்டுட்டு வாகட்ட பாயில நாளோட ஊட்ட கொந்துடுறா.
கொடுத்து ஆ கொடுத்துட்றேன். ஆனா என் பொண்டாட்டி மறக்கணும் சாமி. ஆ ஆ ஆ மறக்கணும்னு சாமி. ஆ ஆ சாமி அப்புறம் எப்படி சாமி என் பொழைக்கிறது வைய?
அதனால தாண்டா எகுத்த வீட்டுக்காரன் பூந்து ஆடுறோம். யாத்ரா தூக்குற
சாமி தூக்கிடுறேன்.
என் கருவு தூக்கு.
ஏய் நளிலி எத்தபடியா சிவா நீ கல்புடுத்து ஆக்கிடு.
சாமி. ஐயோ
மாரி மகமாரி மரி மதிர சகரியே ஆயி உமையா அத்தால மாரி முத்தே. ஏய் என்ன வேலை? மாரி மகமாரி மரி மதிர ஏய் மைக்கோல நளினா எகாயி உமையானவளே ஆத்தால மாரி முத்தே. இரு இரு கேள் நளினா.
சாமி புடுறே புடுறா.
சாமி பிடிக்குமா சாமி? பிடிக்கணுமா
போறவனே புத்தி.
ஏன் ஓகட்ட மேல கீயா இருக்க புடுறா.
சாமி?
இல்ல அதுக்கு கீயா இருக்க புடுறா. இன்னும் கீழே புடுறா. அட ஓகட்ட பயல இந்த கரகத்தை ஏற்க எப்படி அந்த சாக்கு வேறு
சாமி
ஒரு பொம்னாட்டிக்கு சாமி வந்தா ஒரு கைய காலை பிடிப்பான்னு பேரு. எடுத்ததை
நான் அப்படிதான் சாமி பிடிப்பேன். ஆம்பளை சாமி தான் பிடிக்க மாட்டேன்.
கைத்துல கை வச்சு கொண்டாடா. அப்படிதான் அதை விட்டு கீய போட்டு எடுத்து எங்கடா போற? எங்க
அம்மா ஐயா டேய் டேய் உன் வவுத்துல இருக்கிற புள்ளைய முன்ன காட்டு.
அது ஆறு புள்ள கத்துங்க.
வவுத்துல அது என்ன அது?
அவன் எவனோ பொட்டலம் கொடுத்தான். ஆட்டக்காரனாக்கி தேடிக்கானு இதில் அடிச்சுக்கிட்டு வந்து நான். எட்டே இது பெரிய என்ன இருக்குன்னு பார்ப்போம். பிரி ஒன்று ஒன்றா பெரிய பாயா.
போதுங்க, கட் பண்ணிருக்காங்க. ஏய்.